அடுத்ததாக மதீனாவுக்குள்ள பிளேக் நோய், அந்த கொள்ளை நோய் வராது என்று நபிகள் நாயகம் சொன்னார்களா? அப்படியானால் தற்போது கொரோனா வைரஸ் தாக்கம் மக்கா மதீனாவில் இருப்பது ஏன் கேட்குறேன். அதாவது இந்த கொரோனாங்கிறது ஒரு வைரஸ் தாக்கம் ஏற்பட்டிருக்கிறது. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வந்து கொள்ளை நோய் வராது அப்படின்னு சொல்லியிருந்தார்களே ஆனால் அப்போ மக்கா மதீனாவுக்கு வரக்கூடாது. மதீனாவுக்கு வரக்கூடாது என்ற ஹதீஸ் இருந்தால் மதீனாவுக்கு வரக்கூடாது. மக்காவில் வராது என்ற ஹதீஸ் இருந்தால் மக்காவுக்கு வரக்கூடாது. அப்படி இருக்குதா? முதல் கேள்வி என்னன்னு கேட்டால், இப்படி ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி இருக்கிறார்களா என்பது ஒரு விஷயம். இப்போ நம்ம முதல் விஷயத்தை பார்ப்போம். இந்த இன்னைக்கு உள்ள வைரஸ், இப்போ இந்த கொரோனா வைரஸை பொறுத்த வரைக்கும் நான் பேசிக்கிட்டு இருக்கிற இந்த நேரத்தில் என்ன கணக்கு என்று கேட்டால், சவுதியில் மக்கா மதீனாவில் தான் அதிகமாக இருக்கிறது, வேறு வேறு நகரங்களை விட. மற்ற நகரெல்லாம் ஒன்று ரெண்டு முப்பது நாற்பது இப்படி இருக்கிறது. ஃபஸ்ட்டு இடம் எதுன்றா மதீனா தான். மதீனாவில் இரநூத்தி எழுபத்தி ரெண்டு பேர் கொரோனாவில் பாதிக்கப்பட்டிருக்கிறாங்க. இன்றைக்கி போட்ட விவரம் சவுதியில் வெளியிடுவாங்கல்ல தினசரி தினசரி வெளியிட்ட கணக்கு பிரகாரம் இன்னைக்கு மதீனாவில் உள்ள கணக்கு என்னன்னு கேட்டால் இரநூத்தி எழுபத்தி ரெண்டு, மக்காவில் இரநூத்தி நாற்பத்தி ரெண்டு, மற்ற மற்ற ஊர்கள்லாம் நூற்றி நாற்பது நூற்றி அறுபது நூறு எண்பது இப்படி கம்மியாக தான் இருக்குது மற்ற சவுதியில் உள்ள மற்ற ஊர்களெல்லாம். அப்போ இந்த கொரோனாங்கிற தாக்குதல் வந்து மதீனாவில் ஏற்பட்டு இருக்கிறது, அதில் மாற்றம் கிடையாது. இப்போ இப்படி வராது என்று ஹதீஸ் இருக்குதா என்று கேட்டால் ஹதீஸ் இருக்குது. என்ன இருக்குன்னு கேட்டால் தொற்று நோய் வராது என்று ஹதீஸ் இல்லை. எந்த தொற்று நோயும் வராது என்று ஹதீஸ் இல்லை. மதீனான்னா அதில் நெருங்கவே முடியாது, அதில் உள்ள மக்களுக்கு எந்த விதமான பாதிப்பும் ஏற்படாது என்று ஹதீஸ் கிடையாது. ஒரு குறிப்பிட்ட ஒரு நோய் வராது என்று ஹதீஸ் இருக்கிறது. வேற நோய்கள் வரும் என்றும் ஹதீஸ் இருக்கிறது. நல்லா விளங்கிக்கணும். குறிப்பிட்ட ஒரு நோய் தான் மதீனாவுக்கு வராது என்று ஹதீஸ் இருக்கிறது. என்ன ஹதீஸ் என்று கேட்டால் அது புகாரியில் ஆயிரத்தி எட்நூற்றி எண்பதாவது ஹதீஸில் இருக்கிறது. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறாங்க, மதீனாவுக்கு வந்து தஜ்ஜால் நுழைய மாட்டான். தஜ்ஜால் அந்த ஆதிக்கம் வரும் பொழுது மதீனாவுக்கும் வரமாட்டான். அதே மாதிரி தாவூன், தாவூன்கிற வார்த்தை வருகிறது. தாவூன் என்கிற ஒரு நோயும் வராது என்று சொல்கிறாங்க. அதே மாதிரி வந்து புகாரியில் ஏழாயிரத்தி நூற்றி முப்பத்தி நாலு அதுலேயும் இதே மாதிரியான வாசகம் இருக்கிறது. அப்போ இதில் தா கா இந்த தாவூன்கிற நோய் வராதுன்னு இருக்கிறது. தாவுண்டா என்ன? பரவலாக தாவுண்டா காலரா அப்படி தான் சொல்லுவாங்க. அது துல்லியமாக சொல்வதாக இருந்தால் தாவூன் என்பது அது வந்து ஒரு பிளேக் நோய். பிளேக் வகை இருக்குல்ல, ஒவ்வொரு நோய்க்கும் ஒரு பேர் வச்சுருப்பாங்க, வகை வச்சுருப்பாங்க. இந்த பிளேக் நோய் என்கிற ஒரு நோயை தான் தாவூன் என்று சொல்லுவாங்க. அந்த பிளேக் நோய் வந்து மதீனாவுக்கு வராது என்று என்ன இருக்குது, ஹதீஸ் இருக்கிறது. அதில் மாற்று கருத்து கிடையாது.
இந்த பிளேக் நோய் வந்து இந்த ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் முன்னறிவிப்பு பிரகாரம் உலகத்தில் பல ஆண்டுகளில் நடந்திருக்கிறது. நடந்தால் அந்த பிளேக் நோய் மதீனாவுக்கு வந்ததா? உலகத்தில் உள்ள பிளேக் நோயுடைய லிஸ்ட்டே, பிளேக் நோயோட என்னன்னு கேட்டால் அது முதல்ல ஒரு விலங்குக்கு ஏற்படும். அதாவது ஆடு மாடு ஒட்டகம் அந்த விலங்குகளுக்கு ஏற்படும். அது ஒரு உண்ணி மூலமாக பரவும். அந்த உண்ணிகள் மூலமாக விலங்குக்கு பரவி அந்த விலங்குல இருந்து மனிதனுக்கு பரவிடும். இந்த உண்ணிகள் வந்து ஆஸ்திரேலியாவை தவிர அனைத்து கண்டங்களிலும் அது வாழ்கிறது. அதன் மூலம் வரக்கூடிய நோய்க்கு பேர் தான் பிளேக். ஒரு உண்ணின்னு ஒன்று இருக்கிறது, அது சில மிருகங்களை தாக்கும். அந்த மிருகங்களிலிருந்து நம்ம தொடர்பு வைக்கிற காரணத்தினாலேயோ சாப்பிட்றதுனால ஏதோ ஒரு காரணத்தினால அது மனிதனுக்கு பரவிடும். பரவுனுச்சுன்னா அழித்து நாசமாக்கிரும். அந்த மாதிரி உள்ள கொள்ளை, கொள்ளைன்னா என்னது, அள்ளிக்கிட்டு போகிறது மக்களை. இந்த மாதிரி கொரோனா மாதிரிலாம் இல்லை, ஒரு நான் முப்பது பேர் நாற்பதுலாம் வராது. ஒரு ஊர்லேருந்து அப்படி போ போய்கிட்டே இருக்கும், நூற்றுக்கணக்கில் போயிட்டு வந்தவன்லாம் போயிட்டு இருப்பான். இப்போ இவ்வளோ பேர் குணமாகி போனாங்கலாம் சொல்கிறோம்ல, இந்த கணக்கில் விதத்தில் குணமடைய மாட்டாங்க. இதுதான் வந்து இந்த பிளேக் நோய்ங்கிறது. இந்த பிளேக் நோயை பொறுத்த வரைக்கும் பிளேக் நோய்க்கு மொத்த வரலாறே வச்சுருக்கிறாங்க. என்ன வரலாறுனா, நூற்றி அறுபத்தி அஞ்சாம் ஆண்டு ஒரு பிளேக் நோய் வந்துச்சு. அதாவது நூற்றி அறுபத்தஞ்சிலேருந்து நூற்றி எண்பது வரைக்கும் கிபி. நூற்றி அறுபத்தஞ்சுன்னா ரசூல்லா காலத்து ரொம்ப முன்னாடி, ரசூல்லா சொன்னாங்களே அதுக்கெல்லாம் முன்னாடி உள்ளது. இதில் வந்து அஞ்சு மில்லியன் மக்கள் உயிரை காவு வாங்கியே சொல்கிறாங்க. இந்த பிளேக் வந்து மதீனாவுக்கு வரல. இதான் ஒரு ஒரு முதல் வரலாற்றில் இருக்கக்கூடிய பிளேக்கு. இன்னும் சொல்லப்போனால் இதை நம்ம எடுக்க தேவையே இல்லை. ரசூல்லாவுக்கு முந்தினது. நம்ம எடுப்பதாக இருந்தால் ரசூல்லா சொன்னதுக்கு பிறகு தானே அது வரணும். ரசூல்லா சொன்னதுக்கு பிறகு எடுத்துக்கிட்டீங்கன்னு சொன்னால் ஆயிரத்தி முந்நூற்றி நாற்பத்தி ஏழு ஆயிரத்தி முந்நூற்றி நாற்பத்தி ஏழாம் ஆண்டு பிளேக் டெத்துன்றதுக்கு பேர். அந்த ஒரு நோய் வந்து வந்தது. நாற்பத்தி ஏழில் வந்தது. நாற்பத்தி ஏழு டு ஐம்பத்தொன்று, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழுலேருந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தொன்று வரைக்கும் வந்துச்சு. இந்த ஐரோப்பா எல்லா பக்கம் வந்துச்சு. இந்த நோய் வரும் பொழுது மதீனாவுக்கு வந்ததா? ஒரு பிளேக் எப்போவெல்லாம் வந்துச்சுன்னு பார்க்கணும். எப்போவெல்லாம் பிளேக் வந்ததோ அந்த பிளேக்கு பாதிக்கப்பட்ட லிஸ்ட்டு எல்லாமே இருக்கிறது. அதில் வந்து மதீனாங்கிற நகரத்திற்கு என்ன வரல, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பது ஆயிரத்தி முந்நூற்றி நாற்பத்தி ஏழாம் ஆண்டு அந்த பிளேக்கு வரவே இல்லை. அதுக்கப்புறம் ஆயிரத்தி நானூற்றி எழுபத்தி ஆறாம் ஆண்டு ஒரு பிளேக் நோய் வந்துச்சு. அந்த பிளேக் நோய் எங்கெல்லாம் வந்துச்சுன்னு கேட்டால் மத்திய கிழக்கில் தான் வந்துச்சு. மத்திய கிழக்குன்னா இப்போ அரபு நாடு இருக்குல்ல, அங்கே தான் வந்துச்சு. அதில் எங்கே வருதுன்னா ஹிஜாஸ் மாகாணம் ஃபுல்லாக வருது, ஜித்தா வருது, எம்பு வருது, அது மாதிரி பல எல்லா மதீனாவுக்கு பக்கத்தில் உள்ள ஊர்களுக்கெல்லாம் வருது. மதீனா விட்டு புட்டு மதீனாவுக்கு பக்கத்தில் உள்ள எல்லா ஊர்களையும் பாதிக்கிறது. இந்த இதில் வந்து மதீனாவுக்கு மட்டும் வரல. அதாவது ஐரோப்பாவில் வந்த பிளேக்கு மதீனாவுக்கு வராமல் இருக்கிற ஆச்சரியம் கிடையாது. ஆனால் மதீனாவுக்கு பக்கத்தில் உள்ள ஊர்களுக்கெல்லாம் பிளேக்கு வருகிறது. ஆயிரத்தி நானூற்றி எழுபத்தி ஆறாம் ஆண்டில் அதில் என்ன வரலன்னு கேட்டால் எல்லா ஊர்களையும் புரட்டி போச்சு. சவுதியில் உள்ள எல்லா ஊர்களையும் அந்த பிளேக் நோய் வந்து புரட்டி போட்டது. ஆனால் என்ன வரல, மதீனாவுக்கு மட்டும் வரல. வரலன்னு ரசூலுல்லாஹ் சொன்ன மாதிரி இது வந்து யாராவது தவறுன்னு சொல்வார்களே, ஆனால் மதீனாவுக்கு இத்தனாம் ஆண்டு வந்துச்சுன்னு அவங்க சொல்லணும். மதீனாவுக்கு இந்த தேதி வரைக்கும் மதீனாவில் இந்த பிளேக் நோய் எந்த ஒரு காலகட்டத்திலாவது ரசூலுல்லாஹ் சொன்னதுக்கு பிறகு வந்திருக்கிறதா அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்தது கிடையாது. அதே மாதிரி ஆயிரத்தி ஐநூற்றி தொண்ணூற்றி ரெண்டாம் ஆண்டு அது ஒரு பெரிய பிளேக் நோய் வந்தது. அந்த பிளேக் நோய் லண்டன் பகுதியில் தான் வந்தது, இந்த அரபு நாட்டுக்குள்ளே கூட நுழையலை. அந்த பிளேக்கும் எங்கே வரல, மதீனாவுக்கு வரவே இல்லை. அதுக்கப்புறம் ஆயிரத்தி அறுநூற்றி இருபத்தி ஒம்போதாம் ஆண்டு அது ஒரு இத்தாலியன் பிளேக்குன்னு பேர், இத்தாலியன் பிளேக் நோயின்னு வந்தது. இது இருபத்தொம்போதில் ஆயிரத்தி அறுநூற்றி இருபத்தொம்போதில் ஆரம்பித்து முப்பத்தொன்று வரைக்கும் ஏறக்குறைய ரெண்டு வருஷம் இந்த இந்த பிளேக் நோய்க்கு ரெண்டு லட்சம் பேருக்கு மேலே பலியானாங்க. ஆனால் இந்த பிளேக் நோய் வரும்போது மதீனாவுக்கு வந்துச்சா? வரல. அதே மாதிரி ஆயிரத்தி அறுநூற்றி அறுபத்தஞ்சாம் ஆண்டு அப்போ ஒரு பிளேக் நோய் வந்து அந்த நோய் வந்தது. எங்கள் அறுபத்தஞ்சில் இருந்து அறுபத்தாறு வரைக்கும் இந்த இது கிரேட் பிளேக்குன்னு சொல்லி பேர் இதுக்கு. அப்போ இந்த பிளேக் நோய் வந்த பொழுதும் உலகத்துக்கு வந்த பொழுதும் மதீனாவை அந்த நோய் தாக்குனது கிடையாது. ஆயிரத்தி எழுநூற்றி இருபதாம் ஆண்டு ஒரு பிளேக் நோய் வந்துச்சு, மத்திய கிழக்கு நாட்டில் பரவியது. மத்திய கிழக்கு நாடுனா இப்போ சவுதியில் இருக்கிறது இருக்குல்ல, அந்த அரபு நாட்டில் ஆயிரத்தி எழுநூற்றி இருபதுலேயும் ஒரு பிளேக் நோய் வந்திருக்கிறது. ஆனால் ம மதீனாவுக்கு வரல. அந்த ஆயிரத்தி எழுநூற்றி இருபதில் வந்த அந்த பிளேக் நோய் வந்து மதீனா நகரத்தை மட்டும் தாக்கல, மத்திய கிழக்குன்னா அந்த வளைகுடா நாடுகள் எல்லாத்தையுமே தாக்கி இருக்குது. அதே மாதிரி ஆயிரத்தி எட்நூற்றி ஐம்பத்தஞ்சாவது ஆண்டு அது ஒரு பிளேக்கு உலகம் முழுவதும் பெரிய அளவில் பறக்குனது. இப்போ கொரோனா சீனாவில் உண்டான மாதிரி இந்த பிளேக்கு சீனாவில் தான் உண்டானுச்சு. சீனாவில் உண்டாகி உலகம் பூரா பரவுனுச்சு, இந்தியா வரைக்கும் வந்துச்சு இந்த பிளேக்கு. அது ஆயிரத்தி எட்நூற்றி ஐம்பத்தி அஞ்சாவது ஆண்டில் உள்ளது. இந்த தொற்றுக்கும் பல பேர் பலியானா கூட இது வந்து மதீனாவுக்கு வந்துச்சா? பிளேக்குடைய வரலாறுலாம் எடுத்து பார்க்கணும்ல, எப்போவெல்லாம் பிளேக் வந்துச்சு அந்த பிளேக் மதீனாவுக்கு வந்துச்சா பார்க்கணும். அப்போ வரவே இல்லை. அதனால இதில் ஃபஸ்ட்டு விளங்கி கொள்ள வேண்டியது ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னது என்னன்னு கேட்டால் பிளேக் நோய் வராதுன்னு தான் சொன்னாங்க. என்ன வரல வராதுன்னு சொல்லலை, வேறு வேறு நோய்கள் வராது, அந்த கொ கொரோனா வராது, சார்ஸ் வராது, அது வராது, இது வராது, வேறு நோய் வராது, இந்த மாதிரியான கேரண்டி எதுவும் கொடுத்தாங்களன்னா கொடுக்கல. அப்போ அந்த அந்த புனித பூமிக்குள்ளே நோய் நெருங்க முடியாது என்பதற்காக வேண்டி சொன்னதே கிடையாது. எதுக்கு சொன்னது? ஒரு முன்னறிவிப்பு தான். நான் அல்லாஹ்வுடைய தூதர் என்பதற்காக ஒரு செய்தியை சொன்னாங்களே தவிர மதீனாவா அதில் நோய்க்கு இடமே கிடையாது அப்படின்னு ரசூலுல்லாஹ் சொன்னாங்களான்னா அப்படி கிடையாது.
அதை நம்ம பார்த்தோம்னு சொன்னால் மதீனாவையே பாதிக்கிற நோய்கள் வரும் என்று மதீனாவுக்கு ரசூல்லா வந்துட்டாங்க ஹிஜ்ரத்து பண்ணி. வந்த உடனே அபுபக்கருக்கு உடம்பு சரியில்லை, பிலாலுக்கு சரியில்லை, எல்லாருக்கும் கடுமையான காய்ச்சல், அந்த மாதிரி எல்லாம் என்ன செய்கிறது, மதீனாவை பிடிச்சி ஆட்டுகிறது அந்த நோய். அப்போ ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அதெல்லாம் வராதுன்னு சொன்னாங்க. அது மதீனா தான், அல்லாஹ்வுடைய ரசூல் தான் இருக்கிறாங்க. நிறைய நபித்தோழர்கள் அதனால் பாதிக்கப்பட்டாங்க. அப்போ அது வந்து புகாரியில் ஆயிரத்தி எட்நூற்றி எண்பத்தி ஒம்போதில் மதீனாவில் நோய் வரும், பிளேக்கு தான் வராதே தவிர வேறு வேறு உலகத்தில் வர்ற பாதிப்புகள்லாம் வரத்தான் செய்யும். அல்ல நாடினால் வர வேண்டும் என்றிருந்தால் அது வரத்தான் செய்யும். அதே மாதிரி வந்து ரெண்டாயிரத்தி அறுநூற்றி நாற்பத்தி மூணு புகாரில் பாருங்கள், அதில் வந்து அபுல் அஸ்வதுங்கிறவர் சொல்கிறார். அபுல் அஸ்வதுங்கிறவர் சொல்கிறாரு, அத்தைத்துல் மதீனா, நான் மதி இது ரசூல்லா காலத்துக்கு பிந்தி நடக்கிறது, மதீனாவுக்கு வந்தேன். வரும் பொழுது கது வக்காபிஹா மரதும், அந்த மதீனாவில் ஒரு நோய் தொற்று ஏற்பட்டிருக்கிறது. ஒஹும் யமூத்தூன மௌத்தன் சரியா, பெரிய எண்ணிக்கையில் செத்து மடிந்து கொண்டே இருக்கிறார்கள். நான் மதீனாவுக்கு வர்றேன். அது யா யாருடைய காலம்னா உமர் ரலியல்லாஹு ஆட்சி காலம். இந்த ஹதீஸில் சொல்லப்படுற சம்பவம் என்னன்னு கேட்டால், உமர் ரலியல்லாஹு ஆட்சி காலத்தில் ரசூலுல்லாவுடைய காலத்துக்கு பிறகு கொள்ளை நோய் வந்திருக்குது. யார் காலத்தில்? உமர் கால தாவூன் வரல, பிளேக் வரல, வேறு விதமான மனிதர்களை காவு கொள்ளக்கூடிய நோய் வந்திருக்கிறது. அந்த வருஷம் நான் மதீனாவுக்கு போனேன். போய் இப்போ ஜலஸ்தி இலா உமர் ரலியல்லாஹு, உமர் ரலியல்லாஹு பக்கத்தில் போய் உட்கார்ந்தேன். உட்கார்ந்துட்டு இருக்கும் பொழுது ஒரு ஜனாசா வருது. வந்த உடனே அதை வந்து மக்கள்லாம் புகழ்ந்தாங்க. அப்போ உமர் சொன்னார், வஜபத்து உறுதியாகிவிட்டது அப்படிங்கிறாரு. கொஞ்ச நேரத்தில் அடுத்த ஜனாசா வருது. உட்கார்ந்துட்டு இருக்கும்போது ஜனா வந்துக்கிட்டே இருக்கு. எந்த அளவுக்கு தாறுமாறாக மூத்த வராங்க. கொஞ்ச நேரத்தில் ஒரு உமர் பக்கத்தில் உட்கார்ந்துருக்கிறாங்க, ஒரு ஜனாசா, நான் நல்ல மனுஷன் அப்படின்னு பேசிக்கிறாங்க. உறுதியாகி விட்டதுங்கிறார் உமர். அடுத்து இன்னொன்று வருது, அடுத்து இன்னொன்று வருது, இப்படியே மூணு இது வந்துருச்சு. இதை சொல்லும்போது அவர் என்ன செய்கிறாருன்னா, அந்த அறிவிக்கக்கூடிய சஹாபி என்ன செய்கிறாருன்னு கேட்டால், இது வந்து மக்களை வந்து கொத்து கொத்தாக கொலை செய்த ஆண்டு, இது மரணிக்க செய்த ஆண்டுன்னு சொல்கிறார். அப்போ ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலத்துக்கு பிறகு உமர் அவருடைய ஆட்சியில் மதீனாவில் ஒரு கொஞ்ச நேரம் உட்கார்ந்து பேசிக்கிட்டு இருக்கும்போது மூணு ஜனாசா போகுது. கொஞ்ச நேரம் தான் உட்காந்து பேசிகிட்டு இருக்கிறாரு, ஜனாசாவாக தூக்கி தூக்கிட்டு போயிடறாங்க. மக்கள் தொகை குறைவாக இருந்த அந்த காலத்தில் ஒரு சின்ன டயத்தில் மூணு ஜனாசாங்கிறது ஒரு பெரிய ஒரு நம்பர் அது. அப்போ இது வராதுன்னு அர்த்தமாக இதுக்கு? மதீனாவுக்கு இந்த மாதிரியான கொள்ளை நோயில் வந்து நிறைய பேர் மடிந்திருக்கிறார்கள்னா மடிவார்கள். அப்படி மடிய மாட்டார்கள்னு அல்லாஹ்வுடைய ரசூல் சொல்லவே இல்லை. ஆனால் பிளேக் நோய் வராதுன்னாங்க. பிளேக்கு தான் வராதே தவிர வேறு விதமாக அந்த மக்கள் எல்லாம் தண்டிக்கலாம், சோதனைப்படுது சோதனை கொடுக்கலாம், அல்ல உலகத்தையெல்லாம் வந்து சோதிக்கிற மாதிரி அவங்களையும் சோதிக்கலாம். அதுக்கெல்லாம் எந்த ஒரு உத்தரவாதமும் கிடையாது. அதனால் கொரோனா வருது என்றால் கொரோனா வராதுன்னு யார் சொன்னா? கொரோனா வராதுன்னு அல்லாஹ்வுடைய ரசூல் சொன்னாங்களா? எந்த ஒரு தொற்றும் வராது, எந்த ஒரு நோயும் வராதுன்னு சொன்னாங்க? அப்படி சொல்லலை. அதே மாதிரி வந்து ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலத்தில் சில பேர் மதீனாவுக்கு வர்றாங்க. வந்து இஸ்லாத்தை ஏற்றுக்கிற மாதிரி நடிக்கிறதுக்கு தான் வர்றாங்க. வந்தவொடனே அந்த ஊரில் உடைய அந்த தொற்று வந்து இருந்து அவங்கள பாதிச்சிருச்சு, ஒத்துக்கிறவே இல்லை. அதுக்கப்புறம் அங்கே தங்கி ஒட்டகத்தினுடைய பாலை குடிங்க, ஒட்டகத்தின் சிறுநீரை குடிங்கன்னாங்க. அவங்க குடிச்சு குணமான பிறகு ஒட்டகத்தெல்லாம் ஓட்டிகிட்டு போயிட்டாங்க. அது ஒரு விஷயம். அந்த மதீனாவுக்குள்ள அந்த தொடர் மனிதர்களை பாதிக்கக்கூடிய நோய் வந்திருக்கிறது என்பதை புகாரியில் இரநூத்தி முப்பத்தி மூணாவது ஹதீஸில் நீ என்ன செய்யலாம், பார்க்கலாம். அதே மாதிரி ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறாங்க, முஸ்லீமில் சொல்கிறாங்க, யார் வந்து மதீனத்தை லா யஸ்பிர் அலா லவ்வாயில் மதீனத்தி ஒரு சித்தத்திக அகதுன் மின் உம்மத்தி, என்னுடைய உம்மத்தில் ஒருத்தர் இந்த மதீனாவுடைய சோதனைகள், மதீனாவுடைய கடுமை இதை வந்து பொறுமையாக சகித்து கொண்டாரையானால் இல்லா குன்துலஹு ஷஃபியன் யௌமல் கியாமா, கியாம நாளில் நான் அவருக்கு பரிந்துரை செய்வேன். அப்போ வருங்கிறாங்க. இந்த மதீனாவில் இருக்கும்போது அதில் வருகிற துன்பங்கள், அதில் வருகிற சிரமங்கள், இதையெல்லாம் நீங்கள் சகிச்சுக்கிட்டீங்க என்று சொன்னால் மறுமை நாளில் உங்களுக்கு நான் வந்து சிபாரிசு செய்வேன் என்றால் என்ன அர்த்தம்? வரும்னு அர்த்தம். அதாவது இந்த மதீனாவுக்குள்ள துன்பம், கஷ்டம், நோய் நொடி எல்லாமே வரும், வராமலும் இருக்கும். வரவே செய்யாது என்கிற கேரண்டி கிடையாது. அப்போ மற்ற ஊரில் எங்கள் ஊருக்கு உங்கள் ஊருக்கு என்ன மாதிரி எல்லாம் வருமோ அந்த மாதிரி மதீனாவுக்கும் வரும். ரசூல்லா அடங்கி இருக்கிற பூமி, ரசூல்லா வாழ்ந்த பூமி, சஹாபாக்கள் வாழ்ந்த பூமி அப்படிங்கிறதெல்லாம் ஒரு காரணத்தை வைத்து அவங்களுக்கு எந்த துன்பமுமே வராது, எந்த நோயுமே வராது என்று இஸ்லாம் சொல்லவே இல்லை. எல்லாம் வரும். அப்படி தான் அல்லாஹ் வந்து அமைத்திருக்கிறான். அதனால மதீனாவுக்கு வராது என்று ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னது வந்து ஒரு ஒட்டுண்ணி, ஒரு உண்ணியின் மூலமாக பரவி அதிகமான மக்களை பாதிக்கக்கூடிய பிளேக் நோயை பற்றி தான் சொன்னார்கள். அந்த பிளேக்கு வந்த அந்த எந்த ஒரு வரலாறு நீங்கள் எடுத்து தேடி பார்த்தாலும் அதில் வந்து என்ன செய்யலை, மதீனாவுக்கு வரவே கிடையாது. மதீனா சுற்றி வந்துச்சு. உமர்ல காலத்தில் அம்பாஸுங்கிற பகுதியில் ஒரு இதே பிளேக் நோய் வந்துச்சு சிரியாவில். அப்போ கூட எங்கே வரல, மதீனாவுக்கு வரல. அப்போ மதீனாவில் வந்து பிளேக்கு நிறைய உலகம் சந்தித்திருக்கிறது. மதீனாவுக்கு பக்கத்தில் ஒரு ரெண்டு மூணு ஆண்டுகள் ரெண்டு மூணு பிளேக் நோய் வந்திருக்கிறது. அந்த நேரத்தில் கூட மதீனாவை பாதிக்கலை. அப்போ ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்ன அந்த ஒரு அந்த வாசகம் மதீனா மக்களுக்கு துன்பம் வராதுங்கிற அர்த்தத்தில் கிடையாது.
குறிப்பிட்ட நோய் வராதுங்கன்னா இறை தூதருங்கிறதுனா தஜ்ஜால் ஆன்மீகத்தோட சம்பந்தப்படுத்துகிறாங்க பாருங்க. தஜ்ஜாலும் வரமாட்டான், பிளேக் நோய் வராது. அப்படின்னா என்ன அர்த்தம்? அந்த பிளேக் நோய் வராமல் இருக்கிறதை வைத்து அல்லாஹ்வுடைய ரசூல் உண்மைதான் சொன்னார்கள் என்று நம்ம ஒரு நாள் என்ன செய்வோம், உறுதிப்படுத்திக் கொள்வோம். அப்போ இனியும் ஒரு கட்டத்தில் பிளேக் நோய் ஆயிரத்தி நானூறு வருஷமாக வந்த பிளேக் நோய்களில் வந்து அந்த ஊருக்கு மட்டும் வரலன்னு சொன்னால் இனியும் வராது தான் நம்ம நம்புகிறோம். அது ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னபடி தான் நடந்து கொண்டிருக்கிறது. வர வாய்ப்பு இருந்தும் வரவில்லை, வருவதற்கு வாய்ப்பு இருந்து கூட என்ன செய்யலை, வரல. இது ஒரு விஷயம். இந்த பிளேக் நோய்க்கு கூட மதீனாவுக்கு தான் கேரண்டி கொடுத்தாங்க, மக்காவுக்கு இல்லை. மக்காவுக்கு பிளேக் நோய் வருமா வராதான்னு கேட்டால் வராதுங்கிற மாதிரி ஒரு ஹதீஸ் வந்து இருக்கிறது, முஸ்னத் அகமதுல இருக்கிறது. இதே வாசகத்தை போட்டு எப்படி இருக்கிறது, மக்காவும் மதீனாவும் வானவர்களால் சூழப்பட்டு அல் மக் அல் மதீனத்துவ மக்கா, மதீனாவும் மக்காவும் மஹபூபத்தானிபில் மலாய்க்கத்தி மலக்குகளை கொண்டு சூழப்பட்டிருக்கிறது. அந்த ஊருக்கு வந்து தஜ்ஜாலும் வரமாட்டான், ரெண்டு ஊருக்கும் அந்த பிளேக்கும் வராது என்று ஒரு ஹதீஸ் அகமதுங்கிற நூலில் இருக்கிறது. இந்த ஹதீஸில் வந்து பலவீனமான ஆட்கள் தான் இதில் அறிவிக்கிறாங்க, ஒன்று ரெண்டு இல்லை. இது அறிவிக்கிற ஆள் வந்து உமர் பின் அலா என்பவர் அறிவிக்கிறார். இவர் பலவீனமான ஆள். அதே மாதிரி வந்து அவருடைய தகப்பனார் உமர் பின் அலா என்பவர் வந்து அலா என்பவர் வழியாக அறிவிக்கிறார், அவரும் பலவீனமானவர். இதை வந்து அலா என்பவர் சொன்னதாக அவர் மகன் உமர் அறிவிக்கிறாரு. அலாங்கிறவரும் அறிவிப்பாளர் நல்ல அறிவிப்பாளர் கிடையாது, பலவீனமான ஆள். உமர் என்பவரும் பலவீனமான ஒரு ஆள். அதே மாதிரி ஃபுலை அவர்கிட்ட அறிவிக்கிற ஆள் ஃபுலைஹ், ஃபுலைஹ்னு ஒருத்தர் அறிவிக்கிறாரு. இவர் யாருன்னு கேட்டால் இவர் நம்பகமான ஆள் கிடையாது. அப்போ வந்து ஒரு பலவீனமான மூணு பலவீனமான ஆள் இந்த அகமதில் வரக்கூடிய இந்த ஹதீஸில் வந்து பலவீனமான அறிவிப்பாளர்கள் மூன்று பேர் வழியாக, அதாவது ஒருத்தர் சொல்கிறாரு, அவர் சரியான ஆளாக இல்லை, அவர் சொன்னதாக இன்னொருத்தர் சொல்கிறாரு, அவரும் சரியான ஆள் கிடையாது, அவர் சொன்னதாக இன்னொருத்தர் சொல்லுகிறாரு, அவரும் சரியான ஆள் இல்லை. இப்படியான ஒரு செய்தி வந்து மூன்று பலவீனம் உள்ள ஒரு செய்தி, இது ஆதாரத்துக்கு நிற்கவே நிற்காது. அதனால் மக்காவுக்கு இப்படி ஒரு கேரண்டி ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கொடுத்த ஹதீஸ் வந்து தவறான ஹதீஸ். மதீனாவுக்கு கொடுத்தாங்க பிளேக் நோய் வராதுங்கிறது சரியான ஹதீஸ். இன்னும் சொல்ல போனால் மக்காவுக்கும் வந்திருக்கிறது. மக்காவுக்கு என்ன செய்கிறது, எழுநூற்றி நாற்பத்தி ஏழு ஹிஜ்ரி எழுநூற்றி நாற்பத்தி ஏழில் வந்து ஹிஜ்ரி கணக்கு ஹிஜ்ரி எழுநூற்றி நாற்பத்தி ஏழில் மக்காவுக்கு பிளேக்கு வருது, இந்த தாவுங்கிறது வருது. அதில் நிறைய பேர் பாதிக்கப்பட்டாங்க. ஆனால் மதீனாவுக்கு வரல. அப்போ பிளேக் நோய் வராதுன்னு ரசூல்லா சொல்லவும் இல்லை, அது பலவீனமான ஹதீஸ் தான். வந்தும் இருக்கிறது, வந்து இருக்கிறதாக வந்து ஃபத்துஹுல் பாரில் இப்னு ஹஜர் அவர்கள் இந்த விவரத்தெல்லாம் சொல்கிறாங்க. அதனால மக்காவுக்கு வந்து பிளேக் நோய் வருமாண்டா வரும், வர வராமலும் இருக்கும். வராதுங்கிற கேரண்டி கிடையாது, வரவும் செய்யலாம், வராமலும் இருக்கலாம். வரவே வராது அப்படின்னு சொல்லி ஒரு கேரண்டி இருக்கான்னா கிடையாது. அப்போ என்ன ஹதீஸில் வருது என்றால் பிளேக் நோய் மட்டும்தான் வராது, மதீனாவுக்கு மட்டும்தான் வராது. அது வந்தது இல்லை, இனியும் வராதுன்னு நம்ம நம்பணும். வந்தது இல்லை, இனி வராது. அல்லாஹ்வுடைய ரசூல் வந்து அவங்க தன்னுடைய தூதுத்துவத்தை முத்திரையை காட்டுவதற்கு அந்த வாசகத்தை சொல்கிறாங்க. மதீனாவுக்கு எந்த துன்பமும் வராது என்று சொல்வதற்காக இதை சொல்லவே இல்லை. இது அல்லாத வேற துன்பங்கள்லாம் வரும், அதில் மாற்றுக்கிறது கிடையாது. இப்போ கொரோனா வந்திருக்குன்னு சொன்னால் வந்துட்டு போகுது, அதனால வந்து அதை எல்லாருக்கும் சோதிக்கிற மாதிரி எல்லாம் அவங்கள சோதிக்கிறான். அதனால இது வந்து மான ரசூல்லாவுடைய முன்னறிவிப்பு என்ன செய்யலை, எதுவும் பொய்யாகவில்லை. அது அதே மாதிரி அதே நிலையிலே என்ன செய்யுது, இருந்து கொண்டு இருக்கிறது.